ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரட்டுக்கட்டை உதட்ட ருசி பார்த்த ஹீரோ. ஸோ மோசமான படுக்கறை காட்சியில் VJ maheswari. So இவர் நடித்து இவர் உதட்டை ருசி பார்த்த அந்த வீடியோ தான் வைரல் காட்சியாக போயிட்டுருக்கு. இணையத்தில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காங்க அம்மணி. ஸோ இவர் VJ maheswari அப்படின்றவர் சின்னத்திரை நிகழ்ச்சியில் வந்து தொகுத்து வழங்குறது ரசிகர் மத்தியில் பிரபலமானவர். ஸோ தன்னுடைய இளம் வயதிலே தனக்கான ரசிகர் பட்டாளத்தை வந்து வச்சுருந்தார். ஸோ அப்போல்லாம் வந்து ரொம்பவே குடும்ப குத்து விளக்காக இருந்தவர் தான் சொல்லலாம். ஸோ விஜேவாக இருந்தப்போ ரொம்ப குத்து விளக்காக இருந்தார். இடையில திருமணம் பண்ணிக்கிட்டு ஆள் எங்கே இருக்கார் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு காணாமல் போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து டிவோர்ஸ் ஆகிடுச்சு, அது வேறு விஷயம். சின்ன திரை நிகழ்ச்சிகளை தாண்டி சில திரைப்படங்களே வந்து நடிச்சிருக்கிறாரு. இவருக்கு பத்து பதினோரு வயசில் ஒரு பையனும் இருக்கான். ஸோ டிவோர்ஸ் ஆகிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ தனியாக இருக்காங்க. இவர் சென்னை டுவெண்ட்டி எயிட் ரெண்டாம் பாகம், அதுக்கப்புறம் வந்து விக்ரம் படத்தில் ஒரு சின்ன ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு சில படத்தில் தலை காட்டிகிட்டு இருக்கிறாரு. சமூக வலைதள பக்கத்தில் அடிக்கடி இவருடைய கிளாமரான ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு ரசிகர்களை வந்து தூங்க விடாமல் கை வேலையை வந்து எழுப்பி விடுறதுக்கு வேடிக்கையாக பார்த்துட்ருக்காரு. ஸோ அதையே வந்து வாடிக்கையாக வச்சுருக்காரு அம்மணி. இவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே வந்து பல ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க அம்மணியோடைய முன்னழகை பார்க்குறதுக்காகவே. ஏன்னா ரொம்ப சமீப காலத்தில் தான் வந்து டிராஸ்டிக்காக ஒரு சேஞ்ச். ஸோ கொஞ்சம் வருஷம் ஆள் அடையாளமே இல்லாமல் போனார். அப்புறம் குத்து விளக்காக வந்து நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பிட்டுப்பட நடிகைக்கு ரேஞ்சுக்கு வந்து தன்னுடைய முன்னழகையும் வந்து இடையழகும் எல்லாத்தையுமே வந்து காட்ட ஆரம்பித்தார். பிக்னி போடுற அளவுக்கு இறங்கி வந்துட்டார். ஸோ அந்த வகையில் தான் இவர் வந்து ரொம்ப ரொம்ப வைரல் கண்டென்ட்டான ஒரு நடிகை ப்ளஸ் விஜேன்னு சொல்லலாம். ஸோ மப்பு மந்தாரமாக தன்னுடைய உடல்வாகு இருக்கிறதால இதை வந்து கணக்கச்சிதமாக பயன்படுத்திக்கிட்டார். ஸோ இறுக்கமான உடைகளை போட்டுக்கிட்டு தன்னுடைய முன்னழகையும் இடையழகையும் பின்னழகையும் எல்லா உடல் வாகையும் எடுப்பாக தெரிகிற வகையில், அதாவது தெரியுதா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை ஃபோட்டோக்கே வந்து ஃபோர்ஸ் கொடுத்து அதை ரிலீஸும் பண்ணுறாரு. மேலும் பட வாய்ப்புக்காக இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. படங்களில் எந்த அளவுக்கு வேணாமானாலும் கிளாமரில் இலங்கி அதாவது இறங்கி கலக்க தயாராக இருக்கிறத வந்து அறிவிக்கும் விதமாக தான் தன்னுடைய கிளுகிளுப்பான ஃபோட்டோஸை வந்து பதிவிட்டுருக்காரு VJ maheswari. ஸோ இந்த நிலையில் கிசுகிசு அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு பாடல் ஒன்றில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகை VJ maheswari அதனுடைய அந்த பாடலின் கதாநாயகனுடன் வந்து ரொம்ப மோசமான படுக்கறை காட்சிகளை ரசிகர்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கும் விதத்தில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த பாடல் ஷூட்டிங் அப்போவே வந்து பல டேக்குகள் வந்து எடுத்திருக்காங்க மாறி மாறி. ஸோ ஒரே ஒரு மொத்த காட்சியில் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு டேக் எடுத்திருக்காங்க. அந்த நாலஞ்சு டேக்குலையுமே அந்த ஹீரோ நம்மளுடைய விஜய் மகேஸ்வரியோட உதட்டை வந்து நல்லாவே பதம் பார்த்துருக்காரு. ஸோ அது ஒரு மட்டும் இல்லாமல் படுக்கறை காட்சியில் புரண்டு புரண்டு எடுக்கிறது எல்லாமே சீனுமே வந்து எதுவுமே ஒரு டேக்கில் முடியல, எல்லாமே பல டேக்குகள் போயிட்டுருக்கு. அந்த பல டேக்குகளுமே வந்து போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு இருக்காங்க நம்ம விஜய் மகேஸ்வரியை. ஸோ இதனை பார்த்த ரசிகர்கள், அதாவது பாடல் காட்சிகளே இந்த அளவுக்கு போட்டு செய் செய்யும் செஞ்சுருக்காங்களே, ஸோ பிஹைண்ட் the சீன்ஸில் எந்த அளவுக்கு வந்து செஞ்சுருப்பாங்க, ஸோ எத்தனை டேக் வாங்கியிருப்பாங்க, அத்தனை டேக்லேயும் உங்களுடைய உதடை வந்து பிச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்களே, ரொம்ப வலிக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் தான் அந்த பாடல் காட்சிகளுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் ரசிகர்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ இதனை பார்த்த பலரும் வந்து இதை நாங்கள் எதிர்பார்க்கல. பட் ஆனால் வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு ட்ரீட்டு தான் எங்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்க போஸ்ட் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் அந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வந்து தெறிக்க விடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய முன்னழகும் எடுப்பான ஒரே ஒரு உள்ளாடையை போட்டுட்டு சில பல ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து தெறிக்க விடுங்க. ஸோ VJ maheswari பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.